ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்துட்டு ஒரு வத்தல் ஐட்டம் தான் எப்படி போடுறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். சாதம் வந்து மீதி இருந்ததுன்னா அதில் வந்து செய்யறது தான். நான் வந்துட்டு நைட்டு வந்து சாதம் வந்து எக்ஸ்ட்ராவாக மீந்துருச்சு, அதனால் நான் ஃப்ரிட்ஜுக்குள்ளே எடுத்து வச்சுருந்தேன். உங்களுக்கு வேணும்னா தண்ணி ஊற்றி வச்சு கூட அந்த பழையதை கூட புழிஞ்சு போடலாம். ஆனால் அந்த வெய்ய டைமுக்கு காலையில் தண்ணி ஊற்றி பழையது எடுத்திங்கன்னா ரொம்ப நொச நொசன்னு ஆகிடுது. அதனால் நான் சாதத்தையே அப்படியே எடுத்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ காலையில் எடுத்து அந்த சாதத்தை எல்லாத்தையும் நம்ம போட்டுட்டு இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் வந்து ஜீரகம் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு 4 மிளகு, அதுக்கப்புறம் ஒரு 2 காஞ்ச மிளகா இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி அரைச்சிக்கலாம். நான் வந்து உப்பு போட மறந்துட்டேன். அதுக்கப்புறம் நான் அரைச்சதுக்கப்புறம் தான் உப்பு சேர்த்து நான் வந்து வடகம் ரெடி பண்ணேன். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டே கூட உப்பு சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் நான் வந்து ஒரு பிளேட்டில் மாற்றி உப்பு போடாதனால மறுபடியும் நான் உப்பு வந்து மிக்ஸ் பண்ணேன். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நான் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். உங்களுக்கு வந்து சாதம் மீதி இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கு. வத்தல் வந்து நம்ம வீட்டிலேயே சூப்பராக ரெடி பண்ணி வச்சுக்கலாம். எப்போல்லாம் வேணுமோ இது வந்து எடுத்து பொரித்து சாப்பிட்லாம். இந்த மாதிரி நம்ம அரைச்ச அந்த மிக்சர் எடுத்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக நம்ம சின்ன சின்னதாக கிள்ளி கிள்ளி இப்படியே வைக்க வேண்டியதான். அதனால தான் இது பேர் வந்து கிள்ளி வத்தல் சொல்லுவாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கிள்ளி கிள்ளி இது மாதிரி வச்சுட்டு ஒரு மூணு நாளுக்கு நம்ம வந்து காய வைக்கணும். காய வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறது கரெக்டாக இருக்கும். இது ஃபஸ்ட்டு நாள் வந்து காய வச்சேன். அதுக்கப்புறம் ஒரு 3 நாள்லேயே இது வந்து ரெடி ஆகிடுது. இது வந்து செகண்ட் டே வந்து ஒரு பாதி அளவுக்கு நல்லா காஞ்சி போயிருக்கு. இது எல்லாத்தையும் நான் ஒரே பிளேட்லேயே மாற்றி வச்சுட்டேன். பாருங்கள், கொஞ்சம் சாதம் தான், ஆனால் எவ்வளோ வத்தல் கிடச்சிருக்கு பாருங்கள். உங்களுக்கு வேணுன்ற காரம் வேணும்னா கூட மிளகாத்தூள்லாம் கூட சேர்த்து கூட நம்ம வந்து இது மிக்ஸ் பண்ணி அரைச்சி அதுக்கப்புறம் காய வைக்கலாம். மூணாம் நாள் வந்து நல்லாவே காஞ்சிருச்சு. நான் எண்ணெயில் வந்து கொஞ்சம் பொரிச்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா பொரியுது பாருங்கள். டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா இருந்தது. சின்ன பசங்க, என் வீட்டில் சின்ன பசங்க கூட இது வந்து லைக் பண்ணி சாப்பிட்டாங்க. ரொம்பவே நல்லா இருந்தது. காரமும் கரெக்டாக இருந்ததுனால எல்லாருமே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெயில் இங்கே பாருங்கள், நல்லா சூப்பராக வந்து கிள்ளி வத்தல் வந்து ரெடி ஆகிடுச்சு சிம்பிளாக. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you friends.